அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VJ. குற்றம் பார்க்கின். வாங்க கதை கேட்போம், கதை கேட்போம். அமெரிக்காவின் மலைநகரம் எனப்படும் சியாட்டல் நகரத்தின் ரெட்மண்ட் பகுதி. இந்தியர்கள் அதிகம் வசிப்பதால் இந்தியாவிலிருந்து மகன் அல்லது மகள் வீட்டிற்கு வரும் பெற்றோர் மாலையில் அருகில் இருக்கும் பூங்காக்களுக்கு வந்து விடுவார். அப்படி பரிஸ்டல் பூங்காவுக்கு வந்தபோது சுந்தரத்திற்கு அறிமுகமானவர் தான் நாகராஜன். பூங்காவில் பேரனை சறுக்கு மரத்தில் ஏற்றி கீழே நின்று பிடித்தபடி பார்த்து, சறுக்குப்பா சாரங், தாத்தா இருக்கேன், பயப்படாத என்ன என்று குரல் கொடுத்த சுந்தரத்தை நெருங்கிய நாகராஜன், தமிழா என்று ஆர்வமாய் கேட்டான். ஆமாம், நினைச்சேன். வெளிதேசத்தில் நம் பாஷை கேட்டா ஒரு சந்தோஷம். ஆனா பாருங்க, இங்க வர்ற வயசானவங்க கூட பேரன் பேத்திகள்ட்ட இங்கிலீஷ்ல தான் பேசுறாங்க. தாய்மொழியை பெரியவங்களே மதிக்கலைன்னா அடுத்த தலைமுறை எப்படி மதிக்கும் சொல்லுங்க என்று ஆரம்பித்தார் நாகராஜன். ஒரு வாரமாய் அமெரிக்காவையும் தன் மகன் மருமகள் மற்றும் பேர குழந்தைகளை பற்றியும் குற்றம் குறைகளை சொல்லிக் கொண்டே இருந்தார். இன்றைக்கும் சுந்தரம் அருகில் சென்று கல் பெஞ்சில் உட்கார்ந்தபடி, அமெரிக்காவுல எங்க பார்த்தாலும் மரங்களா இருக்கு, மனுஷங்களையே காணோம், எல்லாரும் கார்ல போறாங்க. நம்ம ஊர் போல நாமே தனியா ஒரு இடத்துக்கு பஸ் மெட்ரோன்னு போய் சுற்றி பார்க்க முடியுதா? மகனும் மருமகளும் பாதி நாளைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லி ஆளுக்கு ஒரு அறையில் அடைஞ்சுறாங்க. சாயந்தரம் 5 மணி வரை வெளியில வர்றதே கிடையாது. கேட்டா மீட்டிங்கா. இங்க வந்தது முதல் என் பொண்டாட்டி தான் சமையல், பாத்திரம் கழுவுறது, துணியை மிஷின்ல போடுறது எல்லாம் செய்யறா. தட்டுல சாப்பாட்டு போட்டு 2 பேருக்கும் அரைக்கு கொண்டு போய் கொடுக்கறான். காலையில நறுக்குன்னு 4 இட்லி தோசைன்னு சாப்பிடுறது இல்ல. சீரியலா அதை பாலில் போட்டு அவசர அவசரமா முழுங்குறாங்க. பள்ளிக்கூடம் விட்டு பசங்க வந்தா நீச்சல், ஓவியம், பாட்டு வகுப்புன்னு ஆளுக்கு ஒரு பக்கம் காரை எடுத்துட்டு ஓடி ராத்திரி 10 மணிக்கு வராங்க. எங்கிட்ட என்ன வேணாலும் சாப்பிடுங்க, எல்லாம் இருக்கு என சொல்றாங்களே தவிர என்னப்பா சாப்பிட்டியா என ஒரு வார்த்தை கேட்கறது இல்ல. டிவில எல்லா தமிழ் சேனலும் இருக்கு, ஒரு போனை கொடுத்து வாட்ஸ்அப் பேஸ்புக்ல போய் பாருங்க என்கிறான் மகன். மருமக நம்ம ஊரு பொண்ணுதான். கிராஃப்ட் வெட்டி பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு நெற்றியில் கடுகு சைஸ்ல பொட்டு வச்சுக்கிட்டு தாலியை கழட்டி வச்சுட்டு போறா சார். இது என்ன அக்கிரமம் என்றார் நாகராஜன். சுந்தரம் மௌனமா இருக்க, உங்க வீட்டுல இப்படி இல்ல போல, அதான் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு நினைக்கிறேன் என்று பேருக்கேற்ற மாதிரி சீறினார் நாகராஜன். என் வீட்லயும் இதே கதை தான். மருமகளுக்கு 2வது பிரசவம், சிசேரியம் என்பதால் உதவ வந்திருக்கோம். எல்லாம் என் மனைவி தான் செய்யறாங்க. மகனுக்கு ஆபீஸ் விஷயமா ஜெர்மனி பிரான்ஸ்ன்னு போக வேண்டியிருக்கு என சிரித்தபடி கூறினார் சுந்தரம். ஓஹோ, அதான் பேரனை கூட்டிட்டு பூங்காவுக்கு வந்துடுறீங்க. சமையல்காரியாகவும் பிரசவிச்ச மருமகளுக்கு எடுபடி ஆயாகவும் இருக்காங்க உங்க மனைவி. அமெரிக்கா வந்து இதெல்லாம் தேவையா சார் என்றார் நாகராஜன் புன்னகித்தபடி. சார் சொன்னா தப்பா நினைக்க கூடாது. அமெரிக்காவுக்கு பசங்களை நாம தானே அனுப்பினோம். சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு வெளிநாட்டு கனவை உண்டாக்கி வளர்த்தோம். அப்புறம் அவங்கள குற்றம் சொல்லலாமா என்றார் சுந்தரம். அதுக்காக இங்க சுதந்திரம் இல்லாமல் இருக்கோமே, வெளியில தனியா ஒரு இடம் நாமளா போய் வர முடியுதா? எல்லாத்துக்கும் அவங்கள எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிடிக்கவே இல்லை என்றார் நாகராஜன். காலம் மாறிட்டு வருது சார். நம் காலத்தின் வாழ்க்கை முறையே வேற.
இங்கே இந்த கொடுமையான குளிரில் புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் வேலைக்கு போக வேண்டிய அவசியம். வீட்டில் சும்மா இருக்கிறது கஷ்டம். அவங்களும் டாலர்களை சம்பாதிச்சு தன் அப்பா அம்மாவே நல்லா வச்சுக்க தான் நினைக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா நாம இப்படி அமெரிக்காவுக்கு வர முடிஞ்சிருக்குமா? இங்க வந்ததால் நயாகர பார்த்தேன், கோலிவுட் போனேன் என ஊர்ல போய் சொல்லிக்க தான் முடியுமா? அவங்களும் வார இறுதினாலும் நம்ம எல்லாம் கோவில், வெளியூரில் முக்கியமான இடம்னு எங்காவது கூட்டிட்டு போறாங்க. இங்கே உள்ள சீதோஷ்ண நிலைக்கு சமைச்சதை வெளியில வச்சா கூட ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாது. அதனால 5 நாட்களுக்கு திட்டமிட்டு சமைச்சு பிரிட்ஜில் வைக்கிறாங்க. இந்த கலாச்சாரத்தை குழந்தைகளும் தெரிஞ்சுக்கணும் தான் பாட்டு, நடனம்னு ஏன் தமிழ் வகுப்பு கூட கூட்டிட்டு போறாங்க. ஒண்ணு தெரியுமா, இங்க வந்தது நம் இந்தியர்களுக்கு தாய்நாட்டு பாசம் அதிகமாயிடுது. தமிழ் பசங்க 4 பேர் கூடினால் ஊர்ல படிச்ச நாட்களை பார்த்து சினிமாவை பழகின மனுஷங்களை பற்றி தான் பேசிக்கிறாங்க. இந்திய கோட்டலை தேடி இட்லியும் தோசையும் சாப்பிட போறாங்க. வேலை செய்யற இடத்துல போட்டுக்கிற உடைக்கு இடைஞ்சலா இருக்கும்னு தாலியை கழட்டி வச்சு அதுல என்ன தப்பு? அவங்க புருஷனை கழட்டி வைக்கலையே. இந்தியாவில் பல பேர் வெளிநாட்டு நாகரிக முகத்துல பாரிஸில் குடிக்கிறதும் பாப்தலை ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டேட்டிங் கலாச்சாரத்துல வாழறதுமா இருக்குங்க. எல்லா இடத்துலையும் நல்லதை எடுத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லையே. மேலும் வயசான காலத்துல வரட்டு பிடிவாதங்களை ஒதுக்கி விட்டு கொடுத்து வாழ பழகிக்கலாமே சார் என்றார் சுந்தரம். எதுவும் பேசவில்லை நாகராஜன். ஆனால் அவர் யோசிக்கிறார் என்பதை சுந்தரம் புரிந்து கொண்ட போது நாகராஜனின் மொபைல் போனில் யாரோ அழைத்தனர். போனை காதில் வைத்தவர், என்னடா விசு, எப்படி இருக்க? சென்னை எப்படி இருக்கு என்றார். நீங்க எப்படி இருக்கீங்க என்றான் விசு. நானா ஜோரா இருக்கேன். அமெரிக்கா சொர்க்க பூமியா இருக்கு. இயற்கை பேசுதுப்பா. மகன மருமகளும் நல்லா கவனிச்சிருக்காங்க, ஒரு குறையும் இல்லை என்றார் நாகராஜன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குற்றம் ஒருபோதும் செய்யாம.